சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழர் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எனது தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் தமிழர் இன நலன் கருதி கட்சி நிர்வாகிகளை இணைக்கிறேன் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், 2009 முதல் 2011 வரை நாம் தமிழர் கட்சியில் சென்னை மாவட்ட பொறுப்பாளராக பணிபுரிந்து வந்தேன். ஒரு சில கருத்து வேறுபாட்டால் விலகி தமிழர் முன்னேற்ற கழகம் என்று ஒரு கழகத்தை துவக்கி நடத்தி வந்தேன். இந்நிலையில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சி செய்யும் நிலை நெருங்கி வருகின்ற நிலையில் சீமான் அவர்களை கொச்சைப்படுத்தி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். திமுக ஈழத்தில் தமிழின படுகொலைக்கு துணை சென்றதால் தான் இங்கு தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்து வருகின்றது என்பதை உணராமல் திமுக அரசு செயல்பட்டு வருகின்றது. தமிழர் அல்லாத ஒருவர் தமிழகத்தை ஆட்சி செய்து விலகி செல்ல நெடுங்காலம் ஆகாது. தமிழக மக்கள் விரைவில் அதனை நிறைவேற்றுவார்கள். அதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் இணைந்து சீமான் அவர்களை வலுப்படுத்த உள்ளோம்.
என்னன்னா இப்படி வந்து பலர் வந்து விலகிக்கிட்டு இருக்காங்களே, பல பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெளிவுபடுத்தி கேட்டுக்கிட்டு அவர் சொன்ன விளக்கங்கள்லாம் வந்து எனக்கு உள்வாங்கி அதை நம்ம கட்சிக்காரங்கிட்டையும் சொல்லி ஒரு ஒரு முடிவெல்லாம் எடுத்துட்டு தான் நாங்கள் அங்கே போகிறோம். போயிட்டு அவர் என்ன பொறுப்புகள் கொடுக்குறார்களோ அதை வந்து இந்த இனத்திற்கு செய்கிற பணியாக நாங்கள் வந்து இந்த இனத்தை வந்து எப்படியாவது தூக்கி நிறுத்தி அரசியல் ஆட்சி அதிகாரத்தை பெறணும். இந்த எல்லா மாநிலம் போல் அவரவர் அவங்க மாநிலத்தை ஆள்வது போல் இந்த பக்கத்தில் ஒரு மாநிலத்தில் நம்ம கேரளாவில் போய் பார்த்துட்டிங்கன்னா தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே உள்ள நிலைமை என்ன? இங்கே வந்து ஒரு தெலுங்கர் வந்து நான் தெலுங்கர் தெலுங்கர் சொல்லிட்டு கெத்தாக தெரியலாம், ஒரு ரெட்டி மாநாடு நடத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு தமிழர் மட்டும் வந்துட்டு தெலுங்கர் சொல்லிடக்கூடாது. சொல்லிட்டா இவன் வந்து இன துவேஷம் பேசுகிறான், அதை பேசுகிறான், இதை பேசுகிறான்னு இப்படி வந்து ஒரு நேரடி எதிராக அந்த இனத்துக்கு எதிரான நீங்கள் எந்த வகையில நீங்கள் எந்திரிச்சிடக்கூடாதுடா, உங்களை நாங்கள் விடவே மாட்டோன் இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் நாங்கள் எதையுமே நாங்கள் வந்து எல்லாத்தையும் இழந்திருப்பவர்களாக பார்க்குறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் தொகையில் அரை விழுக்காடு கூட முதல்வர் ஸ்டாலின் சார்ந்த சாதியினர் இல்லை என்பது தெரிந்துவிடும் என்பதற்காகத்தான் சாதிவாரி கணக்கை நடுவண் அரசுதான் எடுக்க வேண்டும் என்று கூறி தமிழர்களை ஏமாற்றி வருகின்றார். தமிழ் மண்ணை சேர்ந்த மக்களுக்காக, மக்கள் உரிமைக்காக போராட ஒரு கட்சி இருக்கக்கூடாது என செயல்படும் ஒரு ஆளும் கட்சி எந்த மாநிலத்திலாவது இருக்குமா? இருக்கிறது என்றால் அது ஸ்டாலின் தலைமையிலான திமுக கட்சிதான். இப்படிப்பட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சியை காப்பதும் அதனை வளர்த்தெடுக்க நாங்கள் ஒற்றை நோக்கத்துடன் இணைய முடிவு செய்துள்ளோம் என்று கூறினார். அவருடன் நிர்வாகிகள் இருந்தனர்.